கண்ணன் வயலில் உழைக்கிறான். அங்கே கிராமத்தினர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணா, நீ உன்னுடைய நிலத்தை நல்லபடி பராமரிக்கிறாயே, ஆனா உன் வாழ்க்கைக்கு துணை இல்லாம நீ எப்படி நடக்கிற?
தோழா, என் வாழ்க்கையை நிறைவு செய்ய வேண்டியது மனைவியாயிருக்கலாம். ஆனா இப்போ என் நிலத்துக்கும் உழைப்புக்குமே நான் பாசம் செலுத்துகிறேன்.
அதெல்லாம் சரி, ஆனா மக்கள் பேசுறதை எப்படி பொறுப்ப?
நீ புரிஞ்சுக்கணும் தோழா, அவர்கள் என்ன பேசுறாங்கன்னு கவலைப்பட நான் நேரமில்லை. என்ன செய்கிறேனோ அதுதான் முக்கியம்.
ஆனா நாம எல்லாரும் மனிதர்கள்தான். சில சமயம் இதெல்லாம் மனசுக்கு குத்துக்கிடுமே.
அதை ஒதுக்கித் தள்ளும் மனசு இருந்தாலே வாழ்க்கை சுலபமாகிவிடும்.
கண்ணன் கிராம மக்களுக்கு இடையே ஒரு திட்டம் பற்றி பேச இருக்கிறார். அவன் பேச தொடங்கும் போது அவனை ஒரு குழு நிந்திக்கத் தொடங்குகிறது. அடடா, இது கண்ணனா பேச போறது? இதுக்கு பெருமிதமா நடக்க வேண்டிய அவசியம் என்ன?
அழகா, நான் பேசுறதுக்கெல்லாம் பெரிய குரல் தேவையில்லை. என் செயல்கள் போதும்.
செயல்களா? உன் மனைவி இல்லாம உனக்கு என்ன வாழ்க்கை இருக்கிறது? சொந்த வீட்டு நிழலே இல்லாம உள்ளே என்ன பெருமை பேசுற?
அழகா, வீடு என்ன உடலுக்கும் உள்ளுக்கும் ஏற்பட்டது. என்னுடைய வீடு, என் மனசு, என் செயல்கள், அதுக்கெல்லாம் உன் வார்த்தை துருவ முடியாது.
கண்ணா, நீதான் மனசு வலுவானவன். நானா இருந்தா இவனை அடிக்க வாயடைத்திருப்பேன்.
இழிவுக்கு பதில் கொடுத்தால் அது வெற்றி அல்ல, பொறுமையுடன் இருப்பது வெற்றி.
கண்ணன் தனது நிலத்தில் ஒரு புதிய பண்ணையை திறக்கிறார். அதை பலரும் பாராட்டு.
கண்ணா, எப்படியும் உன் மனசு வலுவாகத்தான் இருக்கிறது. இவ்வளவு அவமானத்துக்கு நடுவிலும் வெற்றி பெற்றது மிகவும் பெருமைப்பட வைக்கிறது.
தலைவரே, நான் ஒரு பொருளை சேர்க்கவும் என்னுடைய பெயரை காப்பதற்கும் வாழ்கிறேன். நம்ம பணிவான செயல்கள்தான் நம்மையெல்லாம் உயர்த்தும்.
கண்ணா, என்னுடைய வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தியிருந்தால் மன்னிக்கணும்.
அழகா, உன் வார்த்தைகள் என்னை வலுவானவனாக்கியது. உன்னுடைய தவறுக்கு பதில் சொல்லுவதற்கு எனக்கு தேவையில்லை. என் செயல் போதுமானது.
கண்ணன் மனைவியின் நினைவிடம் அருகே அமர்ந்து பேசுகிறார். அவனை பார்ப்பதற்கு கிராம மக்கள் கூடுகிறார்கள்.
கண்ணா, இப்போ எல்லாரும் உன்னை கண்டு வியந்து வருகிறார்கள். உன் பொறுமையா வேலை செய்தது.
தோழா, ஒருவரின் புகழை காக்க வேண்டியது அவருடைய செயல்தான். அதுதான் வாழ்க்கையில் வெற்றிக்கான விதி.
கண்ணா, நீ உன்னை இகழ்ந்தவர்களுக்கு வெறும் செயல்களால் பதிலளித்தாய். அது பெரிய விஷயம்.
நன்றி நண்பர்களே. வாழ்க்கையில் பொறுமையும் உழைப்பும் இருந்தால் அந்த வார்த்தைகள் எதையும் மாற்றாது. கண்ணன் தனது செயல்களால் வெற்றியை அடைகிறார். தான் பெருமிதம் காட்சியாக இருக்க வேண்டிய.
புகழ்புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார்முன் ஏறுபோல் பீடு நடை. புகழைக் காக்க விரும்பும் மனைவி இல்லாதவர்க்கு இகழ்ந்து பேசும் பகைவர் முன் காளை போல் நடக்கும் பெருமித நடையில்லை. Please subscribe.